Agni Siragugal. படைத்தல். ஒரு தொழில்நுட்பத்தை விட்டு இன்னொன்றை பொருத்தி பார்க்கும் தத்துவம் வேகமாக முன்னேறி கொண்டிருப்பதாகவும் வடிவமைப்பு பற்றி அடிப்படை தகவல்களை உருவாக்குவதில் பின்தங்கி இருப்பதாகவும் எல்லோரும் கருதினார்கள். பெரும்பாலான வடிவமைப்பு பொறியாளர்கள் இந்த தகவல்களை திரட்டுவதில் போதுமான கவனம் செலுத்த முடியவில்லை என்பது தெரிந்தது. ஆனால் VSSCயில் இப்படி நடப்பதில்லை. அதுவரை திரட்டப்பட்டிருந்த தகவல்களும் கூட ஆரம்ப அடிப்படை விஷயங்களாகவே இருந்தன. நாம் இன்னமும் அதிக தூரத்தை கடக்க வேண்டியுள்ளது என்று தோன்றியது. பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு கவிதை நினைவுக்கு வந்தது. கவலைப்படாதே, முணுமுணுக்காதே, மனம் தளராதே, இப்போதுதான் வாய்ப்புகள் வர ஆரம்பித்துள்ளன. சிறப்பு பணி இன்னும் ஆரம்பமாகவில்லை, சிறந்த பணி இன்னும் முடிக்கப்படவில்லை. டெவில் திட்டத்தை மேலும் தொடர வேண்டும் என்று குழு அரசுக்கு வலுவாக பரிந்துரை செய்தது. எங்களது பரிந்துரையை அரசு ஏற்றுக்கொண்டது. திட்டம் தொடர்ந்தது. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் SLV ஒரு வடிவத்திற்கு வந்து கொண்டிருந்தது. DRDLஇல் வேலை வெகு வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இங்கோ நாங்கள் மெதுவாக செயல்பட்டு கொண்டிருந்தோம். தலைவரை பின்தொடர்ந்து செல்லாமல் வெவ்வேறு தனித்தனி தடங்கள் வழியாக எனது குழு வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தது. எங்களுடைய வேலை முறையின் அடிநாதம் தகவல் பரிமாற்றம். குழுக்களுக்கிடையேயும் குழு உறுப்பினர்களுக்கு உள்ளும் தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் முக்கிய கவனம் செலுத்தினோம். இவ்வளவு பிரம்மாண்டமான திட்டத்தை நிர்வாகம் செய்வதற்கு தகவல் பரிமாற்றத்தை எனது தாரக மந்திரமாக கொண்டேன். எனது குழுவினரின் அபார செயல்திறனை வெளிப்பட வைப்பதற்காக எட்ட வேண்டிய இலக்குகள், அமைப்பின் குறிக்கோள்கள் பற்றி அடிக்கடி பேசுவேன். இந்த இலக்குகளை எட்டுவதற்கு ஒவ்வொரு உறுப்பினரின் தனிப்பட்ட பங்களிப்பு எவ்வளவு முக்கியமானது என்று எடுத்துச் சொல்வேன். அதே சமயத்தில் எனது சகாக்கள் சொல்லும் ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளையும் கவனமாக கேட்டுக்கொள்வேன். அந்த ஆலோசனைகளை ஆராய்ந்து பார்த்து உரிய சமயத்தில் நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பேன். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் எனது நாட்குறிப்பில் இப்படி எழுதி வைத்தேன். காலத்தின் மணல் பரப்பில் உன் காலடி சுவடுகளை பதிக்க விரும்பினால் உனது கால்களை இழுத்து இழுத்து நடக்காதே. பல சமயங்களில் தகவல் பரிமாற்றத்தையும் உரையாடலையும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்படுத்தி பலரும் குழப்பிக் கொள்வார்கள். இந்த இரண்டும் முற்றிலும் மாறுபட்டவை என்பதே உண்மை. அன்றும் இன்றும் பயங்கரமாக உரையாடுபவன் நான். ஆனாலும் விஷயங்களை எடுத்துக்கொள்வதில் வல்லவனாக என்னை நினைத்துக் கொண்டிருந்தேன். சந்தோஷம் கொப்பளிக்க பேசிக் கொண்டிருந்தாலும் எந்த பிரயோஜனமான தகவலும் வெளிவராது. இதுதான் பொதுவான நிலவரம். செய்தியை பரிமாறிக்கொள்வதை மட்டுமே கருத்து பரிமாற்றம் அல்லது தகவல் தொடர்பு என்று சொல்கிறோம். தகவல் தொடர்பு என்பது இரண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதை கருத்தில் கொள்வது மிகவும் முக்கியம். ஒரு குறிப்பிட்ட சின்ன தகவலை வெளியிடுவது அல்லது பெற்றுக்கொள்வதே இதன் குறிக்கோள். SLV திட்டத்தில் பணியாற்றி கொண்டிருந்த சமயத்தில் கருத்து பரிமாற்றம் என்ற கலை எனக்கு பெரிதும் கை கொடுத்தது. எதையுமே சரியாக புரிந்து கொள்ளச் செய்யவும், பிரச்சனைகளை தெள்ளத்தெளிவாக விளக்கி தீர்வு காண்பதற்காக எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்று ஒருமித்து முடிவு செய்யவும் என் சகாக்களிடம் நான் பயன்படுத்திய மந்திரம் கருத்து பரிமாற்றம் என்பதுதான். SLV திட்ட நிர்வாகத்தில் நான் சாதுரியமாக பயன்படுத்திய ஒரு அஸ்திரம் துல்லியமான தகவல். எப்படி இதை நான் பிரயோகம் செய்தேன்? உண்மையை வெளிப்படையாக பேசுவது எனது பாணி. எதையும் பூசி மெழுகியோ மழுப்பலாகவோ பேச மாட்டேன். விண்வெளி அறிவியல் குழு Space Science கவுன்சில் ஆய்வுக் கூட்டம் ஒன்றில் இப்படித்தான் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. தேவையான பொருட்களை வாங்குவதில் தாமதம் நீடித்ததால் கோபமாக அந்த கூட்டத்தில் புகார் சொன்னேன். VSSCயின் நிதி ஆலோசகரும் கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரியும் ஒத்துழைக்காமல் ஒத்திப்போடும் தந்திரத்தை கையாள்கிறார்கள். கணக்கு பிரிவு அலுவலர்கள் தங்கள் வேலை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அவர்களின் வேலையை திட்டக்குழுவிடம் பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்றெல்லாம் காரசாரமாக பேசினேன்.
எனது கோரிக்கையை இவ்வளவு பகிரங்கமாக பலமாக எடுத்து வைத்ததை கண்ட டாக்டர் பிரம்ம பிரகாஷ் அதிர்ந்து போனார். தமது சிகரெட்டை தேய்த்து உதறினார். ஆய்வுக் கூட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டார். கடுமையான வார்த்தைகளால் டாக்டர் பிரம்ம பிரகாஷை புண்படுத்தி விட்டோமே என்று அன்று இரவு முழுவதும் வருத்தப்பட்டேன். இருந்தாலும் ஜீவனில்லாமல் முடங்கி கிடக்கும் அமைப்புக்குள் நானும் மூழ்கடிக்கப்பட்டு விடுவதற்குள் அதன் அசட்டை மனோபாவத்தை எதிர்த்து போராடுவதில் நான் உறுதியாக இருந்தேன். எனக்கு நானே ஒரு யதார்த்தமான கேள்வியை கேட்டுக்கொண்டேன். ஜடமாகிவிட்ட இந்த அதிகார வர்க்கத்தை சகித்துக்கொண்டு ஒருவரால் வாழ முடியுமா? முடியவே முடியாது என்ற பதில் கிடைத்தது. அடுத்து இன்னொரு தனிப்பட்ட கேள்வி ஒன்றை எனக்குள் எழுப்பினேன். எந்த விஷயம் டாக்டர் பிரம்மபிரகாஷை பெரிதும் புண்படுத்தியிருக்கும்? கடுமையாக தோன்றிய எனது வார்த்தைகளா, அல்லது பிந்தைய காலகட்டத்தில் SLV நீர்த்து போகப் போவதா? எனது இதயமும் மூளையும் என்னுடைய செயலுக்கு ஒப்புதல் கொடுத்தன. உதவி நாடி கடவுளை பிரார்த்தனை செய்தேன். அடுத்த நாள் காலையில் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது. நிதி விவகாரம் தொடர்பான அதிகாரத்தை திட்டக்குழுவுக்கே அளித்துவிட்டார் டாக்டர் பிரம்ம பிரகாஷ். போதுமான அளவுக்கு சுதந்திரமாக செயல்படும் உரிமையும் அதிகாரமும் உடைய ஒரு தலைவரால் தான் தமது அணியை வழிநடத்தி செல்லும் பொறுப்பை வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும். வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் நிறைவு காணும் மார்க்கமும் இதுவே. பொறுப்புடன் கூடிய சுதந்திரம் மட்டுமே தனிப்பட்ட மகிழ்ச்சியின் அடித்தளம். தன்னுடைய சுதந்திரத்தை வெளிப்படுத்திக் கொள்ள ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? இதற்காக நான் பின்பற்றி வரும் இரண்டு வழிமுறைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, உங்களுடைய கல்வியையும் திறமைகளையும் வலுப்படுத்திக் கொள்ளுங்கள். அறிவாற்றல் தான் நிதர்சனமான நிலையான சொத்து. உங்களுடைய வேலையில் பயன்படும் மிக முக்கியமான சாதனமும் இதுதான். எந்த அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறனால் இப்போதைய நிலவரம் வரை தெரிந்து வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சுதந்திரமான மனிதர். கால எல்லையை தவிர வேறு எந்த விதத்திலும் ஒருவரின் அறிவாற்றலை அபகரிக்க முடியாது. தன்னை சுற்றிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களையும் அந்தந்த தருணத்திலேயே அறிந்து கொண்டிருக்கும் ஒரு தலைவரால் தான் தமது அணியை சுதந்திரமாக வழிநடத்த முடியும். தலைமை தாங்குவதற்கு ஒரு விதத்தில் தொடர்கல்வியில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பல்வேறு பொறுப்பு வகிப்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் சில நாட்களில் இரவு நேரம் கல்லூரியில் போய் படிப்பது வெளிநாடுகளில் சகஜமான நடைமுறை. வேலை நாட்களில் அன்றாட கூச்சல், குழப்பம், சந்தடி எல்லாம் அடங்கியதும் ஆற அமர சிந்தித்து அடுத்த புத்தம்புது நாளை எதிர்கொள்வதற்கு தன்னை செம்மையாக தயார்படுத்திக் கொள்பவர்கள் வெற்றிகரமான தலைவர். தனிப்பட்ட ரீதியில் பொறுப்பேற்க வேண்டும் என்ற வேட்கையை வளர்த்துக் கொள்வது இரண்டாவது வழிமுறை. உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கும் சக்திகளை தீர்மானித்துக் கொள்ள உதவுவதுதான் தனிப்பட்ட சுதந்திரத்தை அடையும் உன்னத வழி. துடிதுடிப்பாக இருங்கள், பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்டுள்ள காரியங்களுக்காக வேலை செய்யுங்கள். வரலாற்று அறிஞர் எடிட் ஹாமில்டன் பண்டைய கிரேக்கர்கள் பற்றி இப்படி எழுதியிருக்கிறார். பெரும்பாலானவர்கள் பொறுப்புகளிலிருந்து விடுபட வேண்டும் என்ற விடுதலையைத்தான் நாடினார்கள். இவ்விளைவு ஏதென்ஸ் நகரை மீட்க முடியவில்லை. ஏதென்ஸ் விடுதலை பெறுவது என்பது பகல் கனவாகிவிட்டது. நமது சுதந்திரத்தை விரிவுபடுத்திக் கொள்வதற்காக பெரும்பாலான நமது மக்களால் தனிப்பட்ட முறையில் திறம்பட செயல்பட முடியும். நம்மை சீரழிக்கப் போவதாக அச்சுறுத்தும் சக்திகளை நம்மால் வேறறுக்க முடியும். தனிநபர் சுதந்திரத்தை மேம்படுத்தக்கூடிய தராதரங்களையும் சூழ்நிலைகளையும் பக்கபலமாக கொண்டு நமக்கு நாமே அரணமைத்துக் கொள்ள முடியும். இப்படியெல்லாம் செயல்படுவதால் இதுவரை சாதித்திராத சாதனை இலக்குகளை எட்டக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு வலுவான அமைப்பை உருவாக்குவதற்கு நாம் உறுதுணையாகவும் நிற்கிறோம்.
SLV திட்டப்பணி விறுவிறுப்படைந்ததும் பேராசிரியர் தவான் ஒரு நடைமுறையை அறிமுகப்படுத்தினார். திட்டத்தில் பங்கேற்றுள்ள ஒட்டுமொத்த குழுவினரும் இணைந்து திட்ட வளர்ச்சியை மதிப்பீடு செய்யும் முறை அது. லட்சிய வேட்கை கொண்டிருந்த மனிதர் பேராசிரியர் தவான். தளர்ச்சி அடைந்திருக்கின்ற பகுதிகளுக்கெல்லாம் முறுக்கேற்றி தங்குதடையின்றி வேலையை தொடர வைப்பது அவருக்கு சாதாரணமான விஷயம். பேராசிரியர் தவான் தலைமையில் நடைபெற்ற மதிப்பீட்டுக் கூட்டங்கள் எல்லாம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சிகள். ISRO கப்பலின் உண்மையான கேப்டன் அவரே. ஒரு கமாண்டர், மாலுமி, பராமரிப்பாளர் என பல அவதாரங்களையும் தமக்குள் அடக்கி கொண்டவர் அவர். இருந்தாலும் எல்லாம் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளவே மாட்டார் அவர். மாறாக ஏதாவது சில விஷயங்கள் அவருக்கு சந்தேகமாக தோன்றினால் கேள்விகளை எழுப்புவார். தமது சந்தேகங்களை பற்றி வெளிப்படையாக விவாதிப்பார். உறுதியோடும் நேர்மையோடும் செயல்படுவதை தார்மீக கடமையாக கொண்டவர் பேராசிரியர் தவான். எந்த விவகாரம் பற்றியாவது அவர் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் அந்த நிலையில் உறுதியாக இருப்பார். ஆனால் ஒரு முடிவுக்கு வரும் வரை அவர் மனம் களிமண் போன்று இழுத்த இழுப்புக்கெல்லாம் இடம் கொடுக்கும். இறுதி வடிவத்திற்கு வரும் வரை எல்லாவித கருத்துக்களையும் அது ஏற்றுக்கொள்ளும். பிறகு தீர்மானமான முடிவுகளை எல்லாம் குயவரின் சூளை அடுப்பில் மூட்டம் போட்டுவிட்டால் அவை இறுகிப்போய் உறுதிப்பட்டுவிடும். எதையும் தாக்குப்பிடித்து நீடித்து நிலைக்கும். பேராசிரியர் தவானுடன் அதிகமான நேரம் பழகிய வாய்ப்பு பெற்றவன் நான். கேட்பவரை கிறங்கடிக்கும் அளவுக்கு எந்த விஷயத்தை பற்றியும் தர்க்க ரீதியாகவும் அறிவு கூர்மையுடனும் அக்குவேறு ஆணிவேராக அலசி பேசக்கூடிய நாவன்மை படைத்தவர் அவர். அவர் பெற்றிருந்த பட்டங்கள் ஒரு மாறுபட்ட கலவை. கணிதத்திலும் இயற்பியலிலும் BSc பட்டம், ஆங்கில இலக்கியத்திலும் MA முதுகலை பட்டம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கல்வியில் BE பட்டம், விமான பொறியியலில் MS பட்டம், விமான இயல் மற்றும் கணிதத்தில் அமெரிக்காவின் கலிபோர்னிய தொழில்நுட்ப நிலையம் கல்டெக் வழங்கிய PhD doctor பட்டம் என அடுக்கடுக்கான பட்டங்களை குவித்தவர் அவர். அவருடன் நாங்கள் நடத்தும் அறிவார்ந்த விவாதங்கள் எனக்கும் என் குழுவினருக்கும் உந்து சக்தியாக அமைந்தன. எங்கள் மனதிற்கு சக்தி ஊட்டிய ஊக்க டானிக் அவை. அவரை எப்போதுமே நம்பிக்கை நிறைந்தவராகவும் கருணை பொங்குபவராகவும் நான் பார்த்திருக்கிறேன். தம்மை பற்றிய சுய மதிப்பீட்டில் தயவுதாட்சண்யம் இல்லாமல் கடுமையாக நடந்து கொள்வார். ஆனால் ஒரு குற்றம் குறை இருந்தால் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வார். கடுமையான தீர்ப்புகளை வழங்குவது பேராசிரியர் தவானின் வழக்கம். அதேபோல் குற்றம் புரிந்த தரப்பினரை பின்னர் மன்னித்து விடுவதும் அவருடைய பாணி. ISRO 1975 அரசு அமைப்பாக மாறியது. பல்வேறு பணிமையங்களின் இயக்குநர்களும் விண்வெளித்துறையின் DOS மூத்த அதிகாரிகளும் அடங்கிய ISRO கவுன்சில் ஒன்று அமைக்கப்பட்டது. அரசு அதிகாரங்களை கொண்டிருக்கும் விண்வெளித்துறைக்கும் களத்தில் பணியாற்றும் மையங்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாகவும் இந்த இரண்டு பிரிவுகளையும் நிர்வாகத்தில் பங்கேற்கச் செய்யும் ஒரு அமைப்பாகவும் இந்த கவுன்சில் உருவானது. ISROவின் மையங்கள் கிளைப்பிரிவுகளாகவும் இணைப்பு அலுவலகங்களாகவும் செயல்படப் போகின்றன என்றுதான் அரசு அலுவலகங்களின் வழக்கமான பல்லவியாக இருந்திருக்கலாம். ஆனால் ISROவிலோ அல்லது விண்வெளித்துறையிலோ இப்படிப்பட்ட பேச்சு எழுந்ததே கிடையாது. நிர்வாக அதிகாரிகள் கொண்ட இலாக்காவும் செயலாக்க அமைப்புகளும் ஒன்றுக்கொன்று கலந்து பேசி செயல்படும் பங்கேற்பு நிர்வாகம் என்ற முறை ISRO நிர்வாகத்தின் புதுமை அம்சமாக மலர்ந்தது. இந்திய ஆய்வு மற்றும் வளர்ச்சி R&D அமைப்புகளில் இந்த புதுமை பாணி நீண்ட தொலைவை கடந்தாக வேண்டும். இந்த புதிய ஏற்பாட்டால் TN சேஷனுடன் எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. அவர் அப்போது விண்வெளித்துறையின் இணைச் செயலாளராக பணியாற்றி வந்தார். அரசு நிர்வாக அதிகாரியை பற்றி எனக்குள் ஒரு அபிப்பிராயம் உருவாகி இருந்ததால் SLV-3 நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்ற சேஷனை முதன்முறையாக நான் பார்த்தபோது இணக்கமான எண்ணம் ஏதும் ஏற்படவில்லை. ஆனால் விரைவிலேயே என் எண்ணம் மாறியது. சேஷன் மீது எனக்கு மதிப்பு ஏற்பட்டது.
கூட்ட நடவடிக்கைகள் பற்றி சளைக்காமல் அலசி ஆராய்ந்து முழுமையான தயாரிப்புடன் கூட்டங்களில் கலந்து கொள்வார். எல்லா கோணங்களிலும் ஆழமாக ஆராய்ந்து பார்க்கும் அபார ஆற்றல் கொண்ட அவர் விஞ்ஞானிகள் மனங்களை கிளறி விடுவது வழக்கம். SLV திட்டத்தின் முதல் 3 வருடங்கள் ஜாலம் காட்டிய பல விஞ்ஞான மாயங்களின் ரகசியங்கள் வெளிப்பட்ட காலம். மனித ஜீவன் என்ற முறையில் நாம் எப்போதுமே அறியாமையுடன் தான் வாழ்ந்து வருகிறோம், வாழ்ந்து கொண்டிருப்போம். அதை அறிந்து கொள்ளும் விழிப்புணர்வு பெற்றவனாக இருந்தது எனக்கு புது அனுபவம். ஆழம் காண முடியாத பரிமாணங்கள் இருப்பதை என்னால் அறிய முடிந்தது. எல்லாவற்றையும் தெளிவுபடுத்துவதே விஞ்ஞானத்தின் வேலை என்றும், விவரிக்கப்படாத அம்சங்களெல்லாம் எனது அப்பா மற்றும் லட்சுமண சாஸ்திரி போன்றவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்றும் தவறாக நினைத்திருந்தேன். எனக்குள் இப்படிப்பட்ட சிந்தனைகள் சிறகடித்தாலும் இது பற்றியெல்லாம் என்னுடைய சக விஞ்ஞானிகளிடம் நான் வாய் திறப்பதில்லை. அவர்களுக்கு உள்ளே வேரோடிவிட்ட கருத்துக்களை ஆட்டம் காண வைத்துவிடக்கூடாது என்ற பயத்தினால் இப்படி எனக்கு தடை விதித்துக் கொண்டேன். விஞ்ஞானத்துக்கும் தொழில்நுட்பத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை படிப்படியாக நான் அறிந்து கொண்டேன். விஞ்ஞானத்திற்கு முடிவில்லை, நிறைய திறந்த முனைகள் கொண்டது. தோண்டி துருவி ஆழமாக ஆராய்ந்து கொண்டே போகலாம். வளர்ச்சி என்பது வரையறுக்கப்பட்ட விஷயம். வளர்ச்சியில் தவறுகள் தவிர்க்க முடியாதவை. ஒவ்வொரு நாளும் தவறுகள் நிகழ்கின்றன. நவீனப்படுத்திக் கொள்வதற்கும் தர மேம்பாட்டிற்கும் முன்னேற்றத்திற்கும் தவறுகள் பயன்படுகின்றன. விஞ்ஞானிகளை மேலும் மேலும் சாதனை படைக்க வைப்பதற்காக படைப்பவன் என்ஜினியர்களை படைத்திருக்கிறான் போலும். விலாவாரியாக ஆராய்ந்து திட்டவட்டமான முழுமையான தீர்வை விஞ்ஞானிகள் கொடுக்கும் போதெல்லாம் என்ஜினியர்கள் மேலும் ஒரு சாத்தியக்கூறு உள்ளதா என்று ஆராயச் சொல்வார்கள். விஞ்ஞானிகளாக நாம் மாறிவிடக்கூடாது என்று எனது அணியினை எச்சரித்திருந்தேன். விஞ்ஞானம் ஒரு தணியாத தாகம். சாத்தியங்களையும் உறுதியான விளைவுகளையும் தேடப்போகும் ஒரு முடிவில்லாத பயணம். காலக்கெடுவும் நிதி வரம்பும் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய சுய வரம்புகளை நான் அறிந்து கொண்டிருப்பதை பொறுத்தே SLV தயாரிப்பு சாத்தியப்படும். நடைமுறையில் இருக்கும் சாத்தியமான தீர்வுகளுக்குத்தான் நான் முன்னுரிமை அளித்திருந்தேன். தற்போது செயல்படுத்தக்கூடிய முடிவுகளையே சிறந்த வழிகளாக ஏற்றுக்கொண்டேன். காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ள திட்டத்தில் புதிய பரிசோதனைகளுக்கு இடமில்லை. கூடுமான வரையில் நிரூபிக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை பெறுவதற்காகத்தான் ஒரு திட்டத் தலைவர் எப்போதுமே வேலை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இதுபோன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பல்வேறு கோணங்களில் ஆராய்ச்சி செய்வதே சரி என்று தோன்றுகிறது.